அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இன்றைய வசனம் அல்-பக்கரால 55 மற்றும் 56. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஇத் குல்தும் யா மூஸா லன் நு'மின லக ஹத்தா நரல்லாஹு ஜஹரதன் ஃபஅஹதத்துஹுமுஸ் ஸாயிகத்து வஅன்தும் தன்லுரூன். சும்ம பஅத்னாகும் மின் பஅதி மௌதிக்கும் லஅல்லகும் தஷ்குரூன். இன்னும் நீங்கள் மூசாவே, நாங்கள் அல்லாஹ்வை கண்கூடாக காணும் வரை உம்மீது நம்பிக்கை கொள்ள மாட்டோம் என்று கூறினீர்கள். அப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் போதே உங்களை ஓர் இடி முழக்கம் பற்றி கொண்டது. நீங்கள் நன்றியுடையவராய் இருக்கும் பொருட்டு நீங்கள் இறந்த பின் உங்களை உயிர்ப்பித்து எழுப்பினோம். இஸ்ரவேலர்களுக்கு தான் புரிந்த மற்றும் ஒரு அருட்கொடையை வசனங்களில் இறைவன் நினைவூட்டுகிறான். அல்லாஹ் கூறுகின்றான், இஸ்ரவேலர்களே, நீங்கள் என்னை நேரில் காண வேண்டும் என வேண்டினீர்கள். இது உங்களுக்கும் சரி, உங்களை போன்றோர்களுக்கும் சரி இயலாத ஒன்றாகும். அப்போது உங்களை இடிமுழக்கம் தாக்கியது, அதனால் நீங்கள் மரணமடைந்தீர்கள். அதற்கு பிறகும் நான் உங்களை உயிர் கொடுத்து எழுப்பினேன். இதன் மூலம் நான் உங்களுக்கு செய்த அருட்கொடையை நீங்கள் எண்ணி பாருங்கள். இப்னு ஜரீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுவதாவது, இறைத்தூதர் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடம் உரையாடிவிட்டு தம்முடைய சமூகத்தாரிடம் திரும்பினார்கள். அப்போது அந்த மக்கள் காளை கன்றை வழிபட்டுக் கொண்டிருந்ததை கண்டார்கள். உடனே கோபம் கொண்டவராக தாம் சகோதரர் ஹாரூனிடமும் சாமிரிடமும் சில விஷயங்களை கூறினார்கள். என்ன விஷயங்களை கூறினார் அப்படிங்கிறத தெரிஞ்சிக்க 20வது அத்தியாயம் 92 98வது வசனம் வரைக்கும் பாருங்க. பின்னர் அந்த காளை கன்றை எரித்து அதன் சாம்பலை கடலில் தூவினார்கள். பின்னர் தம்முடைய சமூகத்தாரில் மிகவும் சிறந்த 70 பேரை தேர்ந்தெடுத்து அந்த 70 பேரிடமும், நீங்கள் அல்லாஹ்விடம் செல்லுங்கள், நீங்கள் செய்த குற்றத்திற்காக அவனிடம் பாவமன்னிப்பு கோருங்கள், அத்துடன் நீங்கள் உங்களுக்கு பின்னால் விட்டுவிட்டு வந்துள்ள உங்கள் சகோதரர்களுக்காகவும் பாவமன்னிப்பு கோருங்கள், அதற்கு முன்னர் நீங்கள் நோன்பு நோற்றுக் கொள்ளுங்கள், நன்கு குளித்து தூய்மையடைந்து கொள்ளுங்கள், உங்களின் ஆடையையும் தூய்மையாக்கிக் கொள்ளுங்கள் என்று கூறினார்கள். பின்னர் அந்த 70 பேரையும் அழைத்துக் கொண்டு இறைவன் குறிப்பிட்டிருந்த நேரத்திற்கெல்லாம் தூர்சினா மலையை நோக்கி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் புறப்பட்டுச் சென்றார்கள். பொதுவாக அல்லாஹ்வின் அனுமதியின்றி அந்த இடத்திற்கு அவர்கள் செல்வதில்லை. அந்த 70 பேரும் தனக்கு இடப்பட்ட உத்தரவுப்படி நோன்பு நோற்று உடலையும் உள்ளத்தையும் தூய்மைப்படுத்திக் கொண்டு அல்லாஹ்வை சந்திப்பதற்காக புறப்பட்டார்கள். அப்போது அவர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம், மூசா, எங்களுக்காக நீர் உம்முடைய இறைவனிடம் கோருவீராக, நாங்கள் எங்கள் இறைவனின் உரையாடலை கேட்க விரும்புகின்றோம் என்றார்கள். அதற்கு அவ்வாறே செய்கிறேன் என மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பதிலளித்தார்கள். பின்னர் தூர்சினாய் மலையை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நெருங்கிய போது அவர்கள் மீது மேகம் சூழ்ந்தன, மலை முழுவதும் மூடிக்கொண்டன. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மேலும் நெருங்கி மேகத்தின் நிழலில் நுழைந்து கொண்டார்கள். நெருங்கி வாருங்கள் என மக்களிடம் கூறினார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் அல்லாஹ் உரையாடத் தொடங்கினால் வழக்கமாக அவர்களின் நெற்றியின் மீது பிரகாசமான ஒளியொன்று தோன்றும். அதை மனிதர்கள் யாரும் பார்க்க இயலாது. அந்த அளவிற்கு அது கண்ணை பறிக்கும். அதை அடுத்து அவர்களுக்கு அப்பால் ஒரு திரை போடப்படும். ஆக அந்த மக்களும் மேகத்தின் நிழலுக்குள் நுழைந்தனர். உடனே சிரம் பணிந்தவர்களாக கீழே விழுந்தனர். அப்போது அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடன் உரையாடுவதை செவிமடுத்தனர். அந்த உரையாடலில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இன்னதை செய்ய வேண்டும், இன்னதை செய்யக்கூடாது என்று அல்லாஹ் கட்டளையிட்டதையும் தடை செய்ததையும் அவர்கள் செவிமடுத்தனர்.
பிறகு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த நிலையிலிருந்து நீங்கிய போது அவர்களை விட்டு மேகங்கள் விலகின. அப்போது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தம் சமூகத்தாரை நோக்கி வந்தார்கள். அவர்களிடம் அந்த 70 பேரும் அல்லாஹ்வை நாங்கள் நேரில் காணாதவரை உம்மை நம்பவே மாட்டோம் என்று கூறினர். உடனே அவர்களை நிலநடுக்கம் உலுக்கியது. அதுதான் மேற்கண்ட வசனத்தில் அல்லாஹ் கூறுகின்றான். அதையடுத்து அந்த மக்கள் அனைவரும் இறந்தனர். உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எழுந்து நின்று இறைவனிடம் பின்வருமாறு முறையிடவும் மன்றாடி பிரார்த்திக்கவும் செய்தார்கள். என் இறைவா, அழிக்கத்தான் வேண்டும் என நீ நினைத்தால் என்னையும் இவர்களோடு நீ முன்னரே அழித்திருக்கலாமே. இந்த வசனம் 7வது அத்தியாயம் 155வது வசனமா பதிவு செய்யப்பட்டிருக்கு. இஸ்ரவேலர்களிலிருந்து மிகவும் சிறந்த 70 பேரை நான் தேர்ந்தெடுத்து இங்கு அழைத்து வந்துள்ளேன். இந்நிலையில் அவர்களில் ஒருவர் கூட என்னுடன் இல்லாமல் அந்த மக்களிடம் நான் திரும்பி செல்லப் போகிறேன். இனி எதை வைத்து அவர்களின் பேச்சை உண்மை என நம்புவார்கள்? இதற்கு பிறகு என்னை எப்படி நம்புவார்கள்? எனவே எங்களை மன்னிப்பாயாக, நிச்சயமாக நாங்கள் உன்னிடமே பாவ மன்னிப்பு கோரி மீண்டோம் அப்படின்னு மூசா அலைஹிஸ்ஸலாம் வேண்டியதாக 7வது அத்தியாயம் 156வது வசனம் பதிஞ்சிருக்கு. இவ்வாறு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வல்லமையும் மாண்பும் மிக்க இறைவனிடம் வேண்டிக் கொண்டே இருந்தார்கள். இறுதியில் அவர்கள் அனைவரையும் அல்லாஹ் மறுபடியும் உயிர்ப்பித்தான். அப்போது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காளைக்கன்றை வழிபட்ட குற்றத்திற்காக இஸ்ரவேலர்களுக்கு மன்னிப்பு அளிக்குமாறு இறைவனிடம் கோரினார்கள். அதற்கு அல்லாஹ் அவர்கள் அனைவரும் தம்மை தாமே கொலை செய்து கொண்டால் ஒழிய நான் பாவ மன்னிப்பு வழங்க முடியாது என்று கூறினான். முடிவாக அல்லாஹுடன் உரையாடியவர்கள் என்ற பெயரை பெற்ற மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களே அல்லாஹ்வை நேரில் காண வேண்டுமென கோரியிருந்தும் கூட அவர்கள் அதிலிருந்து தடுக்கப்பட்டார்கள். அப்படி இருக்க அந்த 70 பேர் மட்டும் எவ்வாறு பார்க்க முடியும்? ஆக குர்ஆனின் படியும் ரிக், யஜூர், சாமம், அதர்வனம் போன்ற 4 வேதங்களின்படியும் இறைவனை இந்த உலகத்தில் காண இயலாது. இன்று இறைவனுக்கு சிலை வடித்து வைத்திருக்கும் எல்லா சிலைகளும் கற்பனை சிலைகளே. மேலும் ஒரு வசனத்தோடு இன்ஷா அல்லாஹ் இன்னொரு நாள் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.